என் அன்பு குழந்தையே, நான் சொல்வதை முழுமையாக கேளு. நீ தேடிச் சென்ற காலம் விலகி உன்னை தேடி வரும் காலம் வந்துவிட்டது. நீ எது கிடைக்க வேண்டும் என்று காத்துக் கொண்டிருந்தாயோ அது உன் கையில் கிடைக்கப் போகின்றது. பல அதிசயங்கள் நடக்கும். உன் வாழ்க்கை நிம்மதியாக மாறும். கவலை வேண்டாம், நல்லது நடக்கும். நான் இப்போது மிகவும் சந்தோஷமாக வந்திருக்கின்றேன். நீ கேட்கும் எதுவும் உனக்கு இப்பொழுது நிறைவாக கிடைக்கும். என் குழந்தையை, ஏன் என்றால் உன் போராட்டம் முடிந்தது. மிகப்பெரிய வெற்றி உனக்கு கிடைக்கப் போகிறது. எவருக்கும் தெரியாமல் நீயு சென்று உன்னு கண்ணீரை நான் அறிவேன். துன்பங்களும் வேதனைகளும் தெரியாது. உனக்கு ஆறுதலாக பேசுவது போல சிலர் உன்னிடமே நடித்து நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறார். நான் அறிவேன். என்னையன்றி இவ்வுலகில் உன்னையார் அறிவார்? நீ எதற்கும் எத்தனையோ எண்ணங்களும் சிந்தனைகளும் அவற்றின் நல்லதும் எதிர்மறையும் எத்தனைகள் உன்னை அறிந்து நான் இப்போது மிகவும் சந்தோஷமாக வந்திருக்கின்றேன். நல்லது நடக்கும்.